ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார், கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். உண்மையில் தேவனுடைய புயம், அவருடைய வல்லமை மனிதர் அனைவருக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதர்கள் அதை சரியாக உணர்ந்து அறியாமல் அவரை துதிப்பதில்லை, அவரை விசுவாசிப்பதில்லை, அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே இருந்தபோது அவருடைய உபதேசங்களை கேட்கவும் அவருடைய அற்புதமான செயல்களை காணவும் அதிகமான பேர் கூட்டமாய் கூடினர். ஆனால் அவர்களில் மிகவும் குறைவானவர்களே அவரை ஆண்டவராகவும் மேசியாவாகவும் கிறிஸ்துவாகவும் ஏற்றுக்கொண்டார்கள். அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர்களில் ஒருவனும் தன்னுடைய வாழ்வில் கடைசி நிமிடங்களில் அவரை ஆண்டவர் இயேசுவாக கண்டு மேசியாவாக கண்டு கொண்டான். அந்த கள்ளன் அவர் குற்றமற்றவராய் இருந்தும் இந்த பாடுகளையெல்லாம் சகிக்கிறார் என்பதை அவன் உணர்ந்தவனாக இருந்தான். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் உயிரோடு எழுந்து வருவார், அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார் என்று அவன் விசுவாசித்தான். ஆகவே ஆண்டவரிடம், நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்தான். அவனுடைய விசுவாசத்தை கண்டு, இன்று நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று ஆண்டவர் கூறினார். இவ்வுலகில் அவன் மரித்தாலும் கூட அவன் உயிர்ப்பிக்கப்பட்டு தேவனோடு கூட பரதீசில் அன்றைய தினத்திலேயே காணப்படுகிறான் என்பதை பார்க்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை கிறிஸ்துவாக, மேசியாவாக, இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவருடைய பலிமரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவர்கள் மெய்யாய் பாவ மன்னிப்பை பெற்று தேவனுடைய ராஜ்யத்திலே அந்த கள்ளனைப் போல தேவனோடு வாழும் பாக்கியத்தை பெறுவார்கள். தேவனுடைய வீட்டில் முடிவில்லாத காலம் வாழ்ந்து சந்தோஷமாய் அந்த பாக்கியத்தை அனுபவிப்பார்கள். இந்த சத்தியம் அறிந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற தேவன் உங்களுக்கு கிருபை அருள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.